உங்கள் வீட்டில் WaterTank இருக்கிறதா? உடனே ஓடி சென்று மூடியை பாருங்கள். விட்டால் முடிந்தது கதை. வீட்டுக்கு வரும் குடிநீரின் தரம் எப்படி இருக்கிறது என்பதை கட்டுப்படுத்தும் முக்கியமானது WaterTank தான். ஆனால் பலர் கவனிக்காத ஒரு சிறிய விஷயம் அந்த டேங்கின் மூடி. டேங்கின் மூடி சரியாக பொருத்தாமல் இருந்தாலோ, சில மாதங்கள் கழித்து பழுதாகி சிதறிவிட்டாலோ அதன் விளைவாக உள்ளே தண்ணீரின் தரமே பாதிக்கப்படுகிறது. வெளியில் இருக்கும் தூசு, காற்று, பறவைகளின் இறகு, பூச்சிகள் எல்லாம் தண்ணீருக்குள் நுழைந்து தண்ணீரை மாசுபடுத்துகின்றன. முக்கியமாக மூடி பாதியாக திறந்திருந்தால் மழை காலத்தில் மண், இலைகள், புழுக்கள் நேரடியாக டேங்குக்குள் விழும். அங்கே சுத்தம் செய்யாமல் நீண்ட நாளாக இருந்தால் உள்ளே பூஞ்சையும் பச்சை அடர்த்தியும் உருவாகும். இதனால் தண்ணீரின் நிறம் மாறுவதோடு துர்நாற்றமும் ஏற்படும். இப்படிப்பட்ட தண்ணீரை குடிப்பது உடல் நலத்திற்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். வயிற்றுப்போக்கு, டைபாய்டு, காலரா, கல்லீரல் நோய்கள் போன்றவை அதிகம் பரவும் அபாயம் இருக்கிறது. மேலும் மூடி இல்லாத WaterTank கொசுக்கள் உற்பத்திக்கு மிகப்பெரிய இடமாக மாறிவிடும். கொசுக்கள் அங்கே முட்டையிட்டு லார்வா வளர்ந்து பின் டெங்கு, மலேரியா போன்ற ஆபத்தான நோய்களை பரப்பும். இதற்கான காரணம் சின்ன ஒரு கவனக்குறைவே. தண்ணீருக்குள் நேரடியாக விழும் வெளிச்சம் கூட பாசி வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பாசி மூடிய தண்ணீரை தொடர்ந்து பயன்படுத்தினால் குடிநீர் மட்டுமல்ல, குளிக்கும் நீராலும் சரும பிரச்சனைகள், ஒவ்வாமை, குருட்டுத்தனமாகும், கண்ணீரில் ஏற்படும் தொற்றுக்கள் உண்டாகும். வாட்டர் டேங்கை மாதம் ஒரு முறை சுத்தம் செய்வதும் வருடத்தில் குறைந்தது 2 முறை தொழில்முறை முறையில் சுத்தம் செய்ய வைப்பதும் அவசியம். டேங்கின் மூடியை எப்போதும் பிளாஸ்டிக் அல்லது இரும்பு போன்ற வலுவான பொருளால் செய்ய வேண்டும். அது தண்ணீரை அடைத்துக் கொள்ளும் அளவுக்கு பக்காவாக இருக்க வேண்டும். சிறு கீறலோ பிளவோ இருந்தால் உடனே மாற்ற வேண்டும். பலர் பழைய மரத்திலான மூடியை வைத்திருப்பார்கள். அது ஈரத்தில் விரைவில் கெடிந்து எலி, பல்லி போன்றவை உள்ளே விழும் அபாயத்தை ஏற்படுத்தும். அது ஈரத்தில் விரைவில் கெடிந்து எலி, பல்லி போன்றவை உள்ளே விழும் அபாயத்தை ஏற்படுத்தும். இரவு நேரங்களில் கூட டேங்கின் மூடி திறந்திருந்தால் அங்கே எலி, பல்லி, தவளை போன்றவை விழுந்து இறந்து போகும் சம்பவங்கள் அரிதாக அல்ல. அந்த தண்ணீர் பம்ப் மூலம் வீட்டின் குழாய்களில் கலந்து வந்தால் முழு குடும்பத்திற்கும் பிரச்சனைதான். குடிநீர் பாதுகாப்பு என்பது பெரிய விஷயம் என்று நினைக்க வேண்டாம். டேங்கின் மூடியை எப்போதும் சரியாக பொருத்தி பார்த்தால் போதும். சின்ன ஒரு கவனிப்பு தான், ஆனால் அது குடும்பத்தின் ஆரோக்கியத்தையும் உயிரையும் காப்பாற்றும் முக்கிய பழக்கமாகும்.